Devakottai Othakadai மாவட்ட கல்வி அலுவலகத்தில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் இடைநிலை ஆசிரியர் சம்மனசு மேரி மீது பொய்யான புகாரில் பணியிட மாற்றம் செய்ததை ரத்து செய்ய மனு அளித்தனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை தாலுகா கண்ணங்குடி யூனியன் திருப்பாங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் இடைநிலை ஆசிரியர் சம்மனசு மேரி பணியாற்றி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் ஊதியத்தை கூடுதலாக இருபதாயிரம் பிடித்தம் செய்யப்பட்டது. அதனை திருப்பி வழங்க கோரியும் பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கும் இடைநிலை ஆசிரியருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக பொய்யான புகாரின் பேரில் இடைநிலை ஆசிரியர் சம்மனசு மேரியை தேவண்டத்தாவு பள்ளிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதனை ரத்து செய்து திருப்பாக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் தொடர்ச்சியாக வேலை வழங்கிட மாவட்ட கல்வி அலுவலகத்தில் அலுவலரிடம் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட தலைவர் ஆனந்த் தலைமையில் மாவட்ட செயலாளர் அழகப்பன், மாவட்ட பொருளாளர் சேவியர் ஆகியோர் முன்னிலையில் மனு அளித்தனர். வருகிற திங்கட்கிழமை இடைநிலை ஆசிரியரை இடமாற்றம் செய்யக்கூடாது என திருப்பாக்கோட்டை கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க உள்ளனர்.
என் பேர் வந்து அந்தோணி சேவியர். நான் தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய மாவட்ட பொருளாளராக இருக்கிறேன். இன்றைக்கி மாவட்ட கல்வி அலுவலர் வந்து சந்தித்து கண்ணங்குடி பிளாக்கில் திருப்பாக்கோட்டைங்கிற ஒரு ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனைக்காக மனு கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்தோம். அங்கே இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியை வந்து உடன் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் மேலே சமணஸ் மேரி, புனித கோயிலா அப்படிங்கிற ரெண்டு டீச்சர் மேலே வந்து பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி புகார் மனு அனுப்பியிருக்காங்க. அது சம்மந்தமாக வந்து தவறான பொய் குற்றச்சாட்டு, வன்கொடுமை சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் புகார் மனு கொடுத்துருக்குறீங்க, ஜாதியை சொல்லி திட்டுனதாக புகார் மனு கொடுத்துருக்குறாங்க கலெக்டருக்கு. அதை வந்து வட் ஆர்டிஓ கோட்டாட்சி devakottai கோட்டாட்சியர் வந்து விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து பொய்யான புகார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. பொய்யான புகாரும் தெரிஞ்சதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலர், devakottai மாவட்ட கல்வி அலுவலர் அந்த ரெண்டு பேருக்கும் மாற்றுப் பணி ஆணை வேறு இடத்துக்கு தூரமாக இருக்கிற இடத்துக்கு போட்டிருக்கிறாங்க. அதை நாங்கள் ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு நீண்ட காலம் கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறோம். அதை இது வரைக்கும் மாவட்ட கல்வி அலுவலர் செய்ய மாட்டேங்கிறாங்க.